Sir வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக வெர்னா பாருங்க. காலைல ஷாப் வீடியோ போட்டேன். இருந்தாலும் நேற்று வந்து அண்ணன் வந்து பார்த்தாரு. அட்வான்ஸ் தரேனா அண்ணா, அட்வான்ஸ்லாம் வேணாண்ணா, நேரடியாக பணத்தோடு வேணாண்ணா. அண்ணன் சொன்ன மாரி நான் ஏதோ வச்சு பணத்தோடு வந்தார். சொன்ன ரேட்டை விட கம்மியாக எடுத்து கொடுத்தேன். அவங்க பொண்ணு வேறு கல்யாணம் நடக்க போகுது இப்போ. பத்திரிக்கை எடுத்து கொடுத்து வந்து வண்டி எடுத்து போகிறாங்க. அண்ணா திண்டிவனம் பக்கத்துலலாம் ஒரு சொன்னீங்கன்னா முறிக்கேரி.
முறிக்காது
வெறும் ஒன்றும் பணக்காரர் கிடையாது. நம்மளுக்கு எல்லாம் தந்தது விவசாயி. சூப்பர் அண்ணா. நம்ம மக்களுக்கு அன்றாட நம்ம சாப்பாடு தேவையான அந்த அரிசியை பற்றி செய்கிறது விவசாயம் பண்ணுறாரு. அவங்க பொண்ணு கல்யாணத்தை வச்சுக்கிறாங்க. பையனுக்கா பொண்ணுக்காண்ணா?
பையனுக்குண்ணா
பையனுக்கு கல்யாணம். ஆனால் பத்திரிக்கை எடுத்து போகிறதுக்கோசம் சின்ன வண்டியாக இதுக்கடுத்து பெரிய வண்டி எடுக்க போகிறாரு. அண்ணா எங்கேருந்து வந்தார் எடுத்து வந்தால் சொல்ல பாருங்க.
பையனுக்குண்ணா
பையனுக்கேவா சொல்ல, எங்கேருந்து வர சொல்லண்ணா?
திண்டிவனம் பக்கத்தில் முறிக்கேரி பக்கத்தில் கிராமம்ண்ணா, ஓமிப்பூர் கிராமம். இப்போ வண்டி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. வீடியோ பார்ப்பேன் தலைவரை. தலை தலைவர் தலைவருக்காகவே வந்து நேற்று வந்தேன்.
தலைவர் நானு.
அட்வான்ஸுக்கு வாங்கவே மாட்டேன், கையோ காசோட வேணாம், ஏதோ முன்ன பண்ண பண்ணி தரேன்னாரு. நல்லா கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தாரு பேசி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அண்ணா எஃப்சிலாம் கரலுக்கு தானா?
எல்லாமே முப்பது வரைக்கும் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது.
இன்சூரன்ஸ்ண்ணா சூப்பராக தானா?
இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஆமாம், சந்தோஷமாக இருக்குது.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்க? எல்லாம் வரலாம்.
எல்லாம் வாங்க, சந்தோஷமாக வண்டி வாங்கிட்டு போவாங்க.
சந்தோஷம் வண்டி வாங்க. ஆனால் இப்போ வண்டி எடுத்து மெயின் என்ன நான் காரணம் நீங்கள் எடுத்துக்க
எல்லாமே தலைவர் சொல்கிற சொல்லு கரெக்டாக இருக்குது. வண்டி வந்து பார்த்தோம், அதேமாதிரி அவர் சொன்ன மாதிரியே வண்டி பிடிச்சிருந்தது. நேற்று வந்து பார்த்தேன், நேற்று காசு கொடுத்துட்டு போகலான்னு பார்த்தா வாங்க மாட்டேன்ட்டாரு. இன்றைக்கி காலையிலேருந்து கிளம்பி வந்து வண்டி எடுத்துட்டோம். முதல்ல எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
வந்துட்டீங்க. ரைட்ண்ணா. ஆனால் இதுண்ணா இப்போ உங்கள் பையன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்க போனா
ஆமாம், பையன் கல்யாணத்துக்கு நோட்டீஸ் கீட்டிஸ் வைக்க எனக்கு தேவைப்பட்டது, வாங்கிட்டேன்.
ரைட்ண்ணா. ஆனால் இதுக்கடுத்து பெரிய வண்டி எடுப்பேண்ணா?
கண்டிப்பாக
பெரிய வண்டி எடுக்கணும்.
ஒரு வருஷம் போன உடனே
இது எடுத்து முடிச்ச கல்யாணம் முடிஞ்சோடனே ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்து பெரிய வண்டி உங்ககிட்டே எடுத்துன்னு போவேன்.
ரைட்ண்ணா.
ம்
ஆக்சுவலாக வந்து என்ன வண்டி வந்து இந்த வண்டி தானே வந்தீங்க ஆக்சுவலாக?
பொலிரோவுக்கு தான் வந்தேன் நான்.
ஆ
எனக்கு பட்ஜெட் இல்லை என்கிட்ட, அதனால் சின்ன வண்டி சரி இருக்கிறத பார்த்துக்கலாம், அப்புறம் பெருசாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு போகிறேன்.
ரைட்டா ரைட்டா ரைட்டா. சொல்லண்ணா, எங்கே தர சொல்ல நீ?
நமக்கு அதெல்லாம் பேச.
எங்கே தர சொன்னா என்ன ஊருன்னு சொன்ன அது மட்டும் சொல்லு. எங்க
ம் அம்மன் ட்ராவல்ஸ் வச்சுருக்காரு, ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறாரு.
ஆ திண்டிவனம் பக்கத்துலங்க, சிறுவாடி பக்கத்தில் ஓமிப்பேருன்ற கிராமத்துலேருந்து வந்திருக்குங்க. வண்டி நேற்று வந்தோம், ஒரு வீடியோலாம் பார்த்தோம். நல்லா ஏதோ சொல்கிற கரெக்டாக இருக்குது. அதனால் நேற்று வந்தோம், வண்டியை பார்த்தோம், பிடிச்சிருந்தது. சரி அட்வான்ஸ் போட்டு போகலான்னு சொன்னால் அவர் அட்வான்ஸ் வேணான்னு சொல்லிட்டாரு. சரி நாளைக்கு வாங்க, எதாவது கை பணத்தோடு வாங்க, நான் பேசலாம் அப்படின்னாரு. நீ பணத்தோடு வந்தோம், ஏதோ கம்மியாக பா கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு செய்தார், பா வாங்கிக்கினார். வண்டியை வாங்கிட்டோம். தம்பி பையனுக்கு கல்யாணத்துக்காக நாங்கள் வண்டி வாங்கலாம்னு ஒரு ஆசை, நோட்டீஸ் கொடுக்குறாங்க, வாங்கிட்டோம். அதை எடுத்துகிட்டு கிளம்புறோம். நன்றி.
ஏன்னா பணத்தை கண்ணில் காமிச்சினா கட்ட காமிச்சினா பணத்தை கண்ணில் காமிச்சில பணத்தை கண்ணில் காமிச்சில பட்டு கட்டா.
கண்ணெல்லாம் காமிக்கல, நான் பாக்கெட்லேயே வச்சுருந்தா அவர் ரேட்டு பணம் கட்டிடுறேன்னு சொன்னால் ரேட்டு பேசி முடிச்சிட்டாரு.
ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட். என்ன சந்தோஷம் பார்த்தீங்களா? ஒரு ஆசை தாங்க எல்லாருக்குமே. ஆனால் ரொம்ப நாள் எம்மா நாள் வீடியோ பார்த்துருக்கீங்க?
நான் ஒரு மூணு வருஷமாக பார்க்குறேன் தலைவரை, உங்கள் வீடியோ மூணு வருஷமாக பார்க்குறேன்.
மூணு வருஷம் பாருங்களா? ஆமாம், அதே மாதிரி.
வண்டியை விட நீங்கள் இந்த குடும்பத்தை பற்றி சொல்கிற சின்ன சின்ன கருத்து எனக்கு, நான் அதை அதை நான் நிறைய மாறி இருக்கிறேன் அந்த கருத்தெல்லாம் கேட்டு.
அப்படியாண்ணா?
ஆமாம், சொந்தம் தான் ரொம்ப முக்கியம், காசு பணம்லாம் பெருசாக கிடையாது.
ரொம்ப சந்தோஷம் அண்ணா. அதாண்ணா அதாண்ணா. ரைட்ண்ணா ரைட்ண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இதில் ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் வந்து அம்மன் டிராவல்ஸ் வச்சுக்கிறாரு. அண்ணன் வண்டி பார்த்தாரு, நல்லா பார்த்து தர எடுக்கணும்னு இந்த வண்டி எடுத்துட்டாங்க. தரவா செக் பண்ணிட்டாரு எல்லாத்தையுமே. ஆயிரம் ஸ்டிக்கு தூக்கி காட்டினாரு, எல்லாத்தையும் காமிச்சோம், எல்லாத்தையும் பார்த்து எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணுங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. டேரெக்டாக கஸ்டமர் பேசி எடுத்து கொடுத்துட்டேன். இப்போவும் சொல்கிறப்போ சொல்கிறேங்க, பெரியவங்களை மதித்து வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். பாருங்கள், அருமையான வண்டி. காலைல நான் ஷாப் வீடியோட போட்டேன் அந்த வண்டியை. நேற்றும் போட்டிருந்த வீடியோவில் அருமையாக வண்டி. ஏசி சஸ்பென்சரு எப்படி பார்த்தாலும் பதினெட்டு இருபது கொடுக்கும் மைலேஜ். மைலேஜ் இல்லை மணி இருபது பதினெட்டு வரல. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க திருச்செந்தூர். பாருங்க, ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்ல இருக்கு பாருங்க. அதை பிரிட்ஜு இதை பாருங்க.
நம்ம தான் டீசல் டீசலுக்கே காசு தரணும் எனக்கு.
ரைட், ஓகே.